இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ்! வீறுகவியரசர் முடியரசனாரின் நற்பணியாற்றுவோம் பாடல். நாட்டுக்கு நற்பணியாற்றிடுவோம், வாழ்வில் நல்லவர் கொள்கையை போற்றிடுவோம், கூட்டத்தில் உண்மையைச் சாற்றிடுவோம், அங்கு கூறியதைச் செயல் ஆக்கிடுவோம், நற்கலை பற்பல நாட்டிடுவோம், இந்த நானிலத்திற் புகழ் கூட்டிடுவோம், தற்குறி என்றிலாதாக்கிடுவோம், தீய தன்னலம் யாவையும் போக்கிடுவோம். விஞ்ஞானி பற்பலர் உண்டெனவே இங்கு வேண்டும் முயற்சிகள் கண்டிடுவோம். பொய் ஞானப் பித்தரை வென்றிடவே இந்த பூமிக்கு நல்வழி கண்டிடுவோம். ஏழைமை நீக்கிடச் சூளுரைப்போம், தீமை எங்கெழுமாகினும் வாளெடுப்போம். தோழமை பாடிட யாழெடுப்போம், மக்கள் துன்பங்கள் யாவையும் தூளடிப்போம். சாதிகள் ஆக்கிய தீமைகளை, அந்த சாத்திர குட்டையின் ஆமைகளை மோதி தகர்த்திடல் தீமையிலை, நீங்கள் மூண்டெழுவீரினும் ஊமைகளோ? சோம்பலை ஏய்த்தலை நீக்கிடுவோம், கெட்ட சூழ்ச்சிகள் வஞ்சனை போக்கிடுவோம். கூம்பிய தோள்களை ஏற்றிடுவோம், நாளும் கூடும் உழைப்பினை ஆக்கிடுவோம். வாய்ப்பறை சாற்றலை தைத்திடுவோம், நெஞ்சில் வாய்மையை நேர்மையை வைத்திடுவோம். ஏய்ப்பதை நாமினி நைத்தெறிவோம், பொய்யை ஏறி மிதித்ததை பீத்தெறிவோம். வேதங்கள் பூதங்கள் என்றுரைத்தால் அந்த வீணரின் கொள்கையை கொன்றழிப்போம். வாதங்கள் மேடையில் நின்றுரைப்போம், சொன்ன வாய்மைகள் யாவையும் நன்றமைப்போம். நன்றி, வணக்கம்.